ஆறாவது நாள், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல மூன்றாவது நாளும் ஆறாவது நாளும் இணைக்கப்பட்டிருக்கும். மூன்றாவது நாளிலே இறைவன் உணவுச் சங்கிலியை படைத்தார். மிருகங்கள் உண்ண உணவை தயாரித்தார். ஆறாவது நாளிலே அந்த உணவை உண்ண விலங்குகளை படைக்கின்றார். 1 மில்லியன் விலங்குகளை படைக்கின்றார். 1 மில்லியன் என்றால் 10 லட்சம் விலங்குகளை படைத்திருக்கிறார். அதில் புழு பூச்சிகள் தான் ஏராளம். ஆம்பிபியன்ஸ் என்று சொல்லுவார்கள். தவளை இனம் ஏறக்குறைய 3000 வகைகள் இருக்கின்றன. பாம்பினங்கள், ரெப்டைல்ஸ் 8000 இனங்கள் இருக்கின்றன. பாலூட்டிகள் ஏறக்குறைய 5000 வகையான பாலூட்டிகள் இருக்கின்றன. இந்த படைப்புகள் எல்லாம் உண்டு மகிழ்ந்து வாழ இறைவன் இந்த பயோஸ்பியர் என்று சொல்லக்கூடிய உயிர் மண்டலத்தை படைத்திருக்கின்றார். 4 மண்டலங்களும் படைக்கப்பட்டன. லித்தோஸ்பியர் மண் மண்டலம், ஹைட்ரோஸ்பியர் நீர் மண்டலம், மூன்றாவது அட்மாஸ்பியர் காற்று மண்டலம், நான்காவது பயோஸ்பியர் உயிர் மண்டலம். தான் படைத்த படைப்புகளை பார்த்து பெருமைப்பட்டார் இறைவன், ஆசீர்வதித்தார், எல்லாம் நல்லதென கண்டார். கடைசியாக பருகி பெருகுங்கள் என்று சொல்லி வாழ்க்கையை வளம் பெறச் செய்ய சொன்னார். இறைவன் தான் படைத்த படைப்புகளை அன்பு செய்கிறார், வளம் பெற ஆசிக்கின்றார். அந்த வளத்தை வதைக்க மனிதனுக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. அவற்றை வாழ வைக்க வேண்டும், வாழ விட வேண்டும். இதுதான் மனிதனுடைய முதல் கடமையாக இருக்கின்றது. இறைவன் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கின்றார். அவருக்கு திருப்தி ஏற்படுகின்றது. கடைசியாக ஏழாவது நாள் அவர் ஓய்வு எடுக்கின்றார்.